தமிழக போக்குவரத்து கழகத்தின் சார்பில் ஓடும் பேருந்துகளில் அறுபது சதவீத பேருந்துகள் பிசாசு போல வலம் வருவதாக பயணிகள் கிண்டல் செய்கின்றனர். ஏறத்தாழ ஆண்டுக்கு நூறு விபத்துக்களை ஏற்படுத்தும் ஓட்டை உடைசல் மாநகர பேருந்துகள் இருசக்கர வாகன ஓட்டிகள் அநேகம் பேரை காவு வாங்கி வருகிறது. மாநகர பேருந்துகள் மற்றும் மாவட்டங்களில் உள்ள பேருந்துகளின் இருக்கைகள் உடைந்தும் மேற்கூரை விரிசல் விட்டும் ஜன்னல் கண்ணாடிகள் ஜாமாகியும் படிக்கட்டுகள் பஞ்சராகியும் காணப்படும் காட்சிகள் தமிழ்நாட்டின் விடிய ஆட்சியின் லட்சணத்தை தோலுரித்து காட்டுகின்றன. பல பேருந்துகளின் பாகங்கள் ரோப் வைத்து கட்டப்பட்ட காமெடியும் நடந்துள்ளது. கரகாட்டக்காரன் படத்தில் வரும் டப்பா காருக்கு டஃப் கொடுக்கும் வகையில் அரசு பேருந்துகள் இருப்பதாக நெட்டிசன்கள் கமெண்ட் அடிக்கின்றனர். குறிப்பாக ஆர்டிஓ சோதனைக்கு செல்லும் அரசு பேருந்தில் வேறொரு பேருந்தில் இருக்கும் நல்ல பாகங்களை கழட்டி மாட்டி விடுவதாகவும், சோதனை முடிந்து வந்த பின் பழுதடைந்த பாகத்தை மீண்டும் மாட்டிவிட்டு மக்களின் உயிரோடு விளையாடுவதாகவும் மாநகர போக்குவரத்து கழகம் மீது பகீர் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
ஃப்ரீயாக தராங்க, ஆனால் குவாலிட்டி இல்லை. குவான்டிட்டி நான் குவாலிட்டி குவாலிட்டியும் இல்லை, குவான்டிட்டியும் இல்லை. பஸ்ஸோட இது பப்ளிக்கோட டிரான்ஸ்போர்ட் மட்டும் பண்ணால் எஃப்சி பிடிக்கிறாங்க, ஃபைன் போடுறாங்க. இதெல்லாம் எஃப்சி இருக்கானே தெரில. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை செக் பண்ணி பப்ளிக் சேஃப்டியும் முக்கியம். எப்படி குவாலிட்டி ஃப்ரீயாக போகிறாங்களோ அதேமாதிரி சேஃப்டியும் முக்கியம்.
அதேபோல பல்வேறு மாநகர போக்குவரத்து கழக பணிமனைகளில் திறமை வாய்ந்த மெக்கானிக்குகள் இல்லாததால் சிறிய பழுதுக்கு கூட தீர்வு காண முடியாமல் பேருந்துகள் ஓரம் கட்டி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வருகிறது. அத்துடன் புதிதாக மாற்றப்படும் பாகங்களும் தரமற்றவைகளாக இருப்பதால் மூன்று மாதத்திலேயே முக்காடு போட்டுக்கொள்வதாகவும் பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். அரசு பேருந்துகளில் உள்ள மேற்கூரை கதவுகள் ஜாமாகிவிட்டதால் வெயில் கொடுமையால் வேர்த்து கொட்டுவதாகவும் பயணிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
பஸ்ஸு வந்து நாலாம் நம்பர் பஸ் வந்து ரொம்ப ஒஸ்ட்டு, ஒஸ்ட்டுன்னா ஒஸ்ட்டு, மட்டமான ஒஸ்ட்டு. ஒரு பஸ்ஸு மழை பெஞ்சா அவ்வளோ விழாது, அவ்வளோ கிளியராக இருக்க பஸ்ஸு. ஆனால் மட்டமான பஸ் அது.
அப்படியா? இப்போ தண்ணி ஊற்றுன்றீங்க உள்ள
ஆமாம், தண்ணி ஊற்றும். மழை பெஞ்சா சீட்டில் கூட உட்கார முடியாது சார், சீட்டில் கூட உட்கார முடியாது. எல்லாம் நின்று இருந்தால் பேசஞ்சர் எல்லாமே நின்று இருந்தால் ஒரு புடி சரி கிடையாது, கம்பி புடி சரி கிடையாது. போட்டு இப்போ எல்லாம் இப்போ இப்போ டோர் போட்ட பஸ் வருது.
சீட்டு.
சீட்டு வேஸ்ட்டு. சீட்டு இப்படி சாயங்காலம் உட்காந்துடுது, ஒன்று உடஞ்சி போயிடுது. டைமுக்கு பஸ் வரதில்லை.
இவையெல்லாம் உண்மை என்பதை நிரூபிக்கும் வகையில் சென்னை அண்ணா நகரில் பேருந்தில் இருந்த கதவு கழன்று பெண் மீது விழுந்த சம்பவமும், வேறொரு சில சம்பவங்களில் படிக்கட்டுகள் கழன்றும் கண்ணாடிகள் இல்லாமலும் தளங்கள் உடைந்து பயணிகள் சாலையில் விழுந்த அவலமும் அரங்கேறியுள்ளது.
மொத்தத்தில் அரசு பேருந்துகள் மக்களுக்கு யமனாகவே மாறிப்போய் உள்ளதாகவும் மாநகர பேருந்துகள் மா நரக பேருந்துகளாக மாறிவிட்டதாகவும் மக்கள் கூறுகின்றனர். வழக்கம் போல இதற்கும் சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து உத்தரவு போட்டால் கண் விழிப்பார்கள் என மக்கள் ஆதங்கம் தெரிவிக்கின்றனர்.